அன்பிற்குரிய பத்திரிகையாளர் நண்பர்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில செயற்குழு கூட்டம் இன்றைக்கு திருச்சியில் கூடியிருக்கிறது. முக்கியமான பல முடிவுகள் இதில் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த செயற்குழு எதிர்வருகிற ஜனவரி 31ஆம் தேதி நாங்கள் திருச்சியில் நடத்த திட்டமிட்டிருக்கிற மாநாடு குறித்து விவாதிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு இறைவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை என்பது. அந்த கோட்பாட்டை முஸ்லிம்களில் பலரே கடைபிடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த செய்தியை முஸ்லிம்களுக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்வதற்காகவும், அதேபோல ஜோசியம், ஜாதகம், ஏவல், பில்லி, சூனியம் என்ற பெயரால் மக்கள் பெரிய அளவில் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்களுடைய கற்பும் பொருளாதாரமும் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுபோன்ற மூட நம்பிக்கைகளை, சமூக விரோத செயல்களை எதிர்த்து அதனுடைய உண்மை நிலையை மக்களுக்கு புரிய வைப்பதற்காகவும் இந்த மாநாட்டை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அந்த மாநாட்டை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது, மக்களை திரளச் செய்வது என்பதற்குரிய வியூகங்களும் வழிமுறைகளும் இந்த செயற்குழுவில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல வேறு சில முக்கியமான தீர்மானங்களும் இயற்றப்பட்டிருக்கின்றன. வெள்ள நிவாரணம், மழை வெள்ளம் தமிழகத்திலே பெரிய அளவில் சென்னை, காஞ்சி, திருவள்ளூர், கடலூர் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது. அவர்களுக்கு அரசு நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் மிக காலதாமதமாக தங்களுடைய வேலைகளை அவர்கள் செய்வதாகவே நாங்கள் உணர்கிறோம். குறிப்பாக நிவாரணத்திற்காக வழங்கப்படுகிற தொகை, குடிசைகள் அடித்துச் செல்லப்பட்ட வீடுகளுக்கு 10,000மும், தண்ணீர் புகுந்த வீடுகளுக்குள் 5,000மும் நிவாரணத் தொகை வழங்குவதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இந்த தொகை யானை பசிக்கு சோளப்பொறி போன்றதாகத்தான் இருக்கிறது. இந்த 5,000த்தையும் 10,000த்தையும் வச்சு எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வீட்டில் இழந்திருக்கிற இழப்பு இன்றைக்கு அவங்களுடைய வீட்டில் அடுப்பு எரியணும்னா அதுக்காக வேண்டி அவங்க உழைச்சாதான் முடியும் என்கிற அளவிற்கு இழந்திருக்கிறார்கள். வீட்டில் இருக்கிற மொத்த பொருளையும் இழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில 5000 10,000 என்று வழங்குவது போதுமானது அல்ல. எனவே தமிழக அரசு இழப்பீட்டை உரிய முறையில் கணக்கெடுத்து இழப்புக்கு தகுந்தாற் போன்று அதிகபட்ச தொகையை நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு நாங்கள் தீர்மானம் இயற்றியிருக்கிறோம். அடுத்ததாக, கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது தமிழக முதலமைச்சர் அவர்கள் முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற 3.5% இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார்கள். தேர்தல் பிரச்சாரத்திலும் அதை குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் ஆட்சி முடிகிற தருவாய் நெருங்கிவிட்டது. இன்று வரைக்கும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாமலே இருக்கிறது. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லுகிற அதிமுக முஸ்லிம்களுக்கு வழங்கிய இந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்தி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி தர வேண்டும் என்றும் தீர்மானம் இயற்றியிருக்கிறோம். அடுத்ததாக, மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து சிறுபான்மை விரோத, குறிப்பாக முஸ்லிம் விரோத நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. மத்திய அரசினுடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்களுடைய கட்சியினுடைய மேல்மட்டத்திலிருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரை அத்தனை பேருமே நாட்டை துண்டாக்குகிற விதமாக மதவெறியை தூண்டி வன்முறையை உண்டாக்குகிற பேச்சுக்களிலும் செயல்களிலும் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த 1.5 ஆண்டுகளில் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சி மீடியாக்களிலும் விவாதிக்கப்பட்ட விவாத பொருளை சிந்தித்தாலே இந்த உண்மை நமக்கு விளங்கும். எத்தனையோ மக்கள் பிரச்சனை குறித்து விவாதிக்க வேண்டிய ஊடகங்கள் பாஜக அரசுடைய மந்திரிகளும் அதனுடைய கட்சியின் முக்கிய பிரமுகர்களும் பேசிக் கொண்டிருக்கிற பேச்சுக்களையே விவாத பொருளாக பேசுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு ஜனநாயக தன்மை கொண்ட அரசுக்கு நல்லதல்ல. அது எந்த அளவிற்கு எல்லை மீறி சென்றிருக்கிறது என்றால், பாபர் மசூதி விஷயத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் சட்டவிரோதமாக, சட்டத்தில் கொஞ்சம் கூட இடமில்லாத வகையில் கட்ட பஞ்சாயத்து செய்வதை போன்ற அடிப்படையில் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பிற்கு சட்ட ரீதியாக எந்த முகாந்திரமும் கிடையாது.
சட்டத்தின் எந்த வரிகளையும் அந்த தீர்ப்பிலே அவர்கள் மேற்கோள் காட்டவும் இல்லை. இப்படி அநியாயமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. பட்டவர்த்தனமாக இது சட்டவிரோதம் என்பதை தெரிந்த காரணத்தினால் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை கையில் எடுத்து அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தடுத்து வைத்திருக்கிறது, தடை செய்திருக்கிறது. இன்னும் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரவில்லை. அதற்குள்ளாக நேற்றைய தினம் மீடியாக்களில் செய்தி கசியவிடப்படுகிறது, மோடி எங்களுக்கு சிக்னல் வழங்கிவிட்டார், நாங்கள் ராமர் கோயில் கட்டுவதற்குரிய உபகரணங்கள் அயோத்தியில் வந்து இறங்கிக் கொண்டிருக்கிறது என்று மிக தெளிவாக மீடியாக்களில் செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. வன்மையாக கண்டிக்க தகுந்த ஒரு செய்தி. நீதிமன்றம் அடிப்படையில், சட்ட அடிப்படையில் ஒரு விஷயத்தை தீர்மானிக்க முயற்சி எடுத்தால் அது நாட்டில் அமைதி ஏற்படுத்தும். சட்டத்திற்கு விரோதமாக தீர்ப்பு வருவதற்கு முன்னதாக ராமர் கோயில் கட்டப்போகிறோம், அதற்குரிய ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வது பெரிய கொந்தளிப்பை நாட்டிலே ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக முஸ்லிம் சமுதாயம் பெரிய அளவிலே கோபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு தன்னுடைய நிலையை இதிலே தெளிவுபடுத்த வேண்டும். பிரதமர் மோடி இது குறித்து தான் வழங்கிய சிக்னல் குறித்த உண்மையான விஷயங்களை வெளிப்படையாக, உண்மையில் அவர்கள் சொல்லுகிற இந்த விஷயத்தில் அவர்களுக்கு தைரியம் இருந்தால் அதை வெளிப்படையாக எடுத்துச் சொல்லி அதற்கு பிறகு முஸ்லீம்கள் எப்படிப்பட்ட எதிர் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை அவர்கள் சந்திக்க வேண்டும். அதை விடுத்து ரகசிய சிக்னல் வழங்குவது, உள்ளுக்குள்ளே செய்தியை சொல்லிவிட்டு வெளியில் சொல்லாததை போல நடிப்பது என்பது ஒரு அரசுக்கு அழகல்ல. எனவே இந்த விஷயத்திலே உடனடியாக மத்திய அரசு தனது நிலையை தெளிவுபடுத்தி சட்டத்தின் தீர்ப்பு, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகிற வரை, வந்த பிறகு தீர்ப்புக்கு தகுந்தாற் போன்று நியாயமான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் இயற்றியிருக்கிறோம். இடஒதுக்கீடு அமுல்படுத்துவதற்காக நாங்கள் கடந்த காலத்தில் நிறைய போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். சமீபத்தில் கடந்த ஆண்டு கூட ஜனவரி 28 தமிழகத்தில் 4 மண்டலங்களாக பிரித்து அதில் திருச்சியிலையும் திருச்சி, கோவை, நெல்லை, சென்னைன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் போராட்டங்கள் நடத்தினோம். ஆனால் அதுக்கு உரிய முறையில் எந்த பதிலும் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்பொழுது நாங்கள் இந்த மாநாடு அறிவிச்சிருக்கிற காரணத்தினால் மாநாட்டிற்கு பிறகு மீண்டும் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். ஜனநாயக அடிப்படையிலான போராட்டங்கள் தான் முழுமையாக எங்களுடைய போராட்டங்கள். என்றைக்குமே நாங்கள் சட்டவிரோதமாக வழிமுறைகளை கையில் எடுக்கிறது இல்லை. சிறை செல்லும் போராட்டம் நடத்தி இருக்கிறோம். அது மாதிரியான பெரும் மக்கள் திரள் போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். சட்டமன்ற முற்றுகை போராட்டங்களை அறிவித்து அதுக்குரிய வேலைகள் நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த மாதிரி எந்த வழிகளிலெல்லாம் அரசின் கவனத்தை ஈர்க்க முடியுமோ அப்படிப்பட்ட பல வழிமுறைகளை இதற்கு முன்னால் கடைபிடிச்சு தான் 3.5% இடஒதுக்கீட்டை நியாயமான அந்த இதை பெற்றோம். அது எங்களுக்கு போதாது இருக்கிற காரணத்தினால் மீண்டும் அதே வழிமுறைகளை பயன்படுத்தி அதிகப்படுத்துகிற வேலைகளில் ஈடுபடுவோம். மாநாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் இடஒதுக்கீட்டுக்காக நடத்திய போராட்டத்தில் இறுதியாக 15 லட்சம் முஸ்லீம்களை இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு நாங்கள் திரட்டி இருக்கிறோம் சென்னையில். கடைசி கடைசியா இடஒதுக்கீட்டுக்காக நான்காக பிரித்து நடத்துறதுக்கு முன்னாடி சேர்த்து நடத்தணும், சென்னையில் நடத்தணும். அதுல 15 லட்சம் முஸ்லீம்களை கொண்டு வந்து திரட்டணும். அது எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுகிற அளவிற்கு அமைஞ்சிருந்துச்சு. இப்ப நாங்கள் எங்களுடைய கொள்கைக்காக இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறோம். அது வந்து சமூக ரீதியான போராட்டமா இருந்துச்சு. இது முஸ்லீம்களுடைய கொள்கை சார்ந்த பிரச்சனையா இருக்கிற காரணத்தினால் இதுதான் எங்களுடைய உயிர்நாடியான பிரச்சனையும் கூட. குறிப்பாக எங்கள் ஜமாத்துடைய அடிப்படையான விஷயம் இதுதான். மற்ற எந்த விஷயங்களை கவனம் செலுத்தினாலும் இதை தான் முக்கிய பிரதான பணியாக சமூக சீர்திருத்தத்தை தான் மையமாக கொண்டு இயங்குகிற காரணத்தினால் ஏற்கனவே திரட்டிய மக்களை விட அதிகபட்ச மக்களை திரட்ட வேண்டும் என்ற நோக்கில நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பில்லி, சூனியம், ஏவல், ஜோசியம், ஜாதகம் அனைத்துமே பொய், பித்தலாட்டம். இதுக்கு நாங்கள் சவால் விட்டே அது பொய் என்பதை நிரூபிச்சோம். கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி சூனியம் வைப்பதாக இருந்தால் எங்களுக்கு வையுங்க அப்படின்னு நாங்க பல வருடங்களா அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் தமிழகம் முழுவதும் அது குறித்து போஸ்டர் ஒட்டி இதுக்காக வேண்டி யார் எங்களுக்கு வச்சு அந்த சூனியத்தை நிரூபிச்சு காட்டினா அவங்களுக்கு நாங்கள் 50 லட்சம் ரூபாய் பரிசு தர்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சோம். அது தமிழகம் முழுக்க ஒரு பெரிய அளவில் பற்றி எரிந்தது. குறிப்பாக அதுல ஒரே ஒருத்தர் தான் வந்தார், திருச்சியை சார்ந்த அகோரி மணிகண்டன் தான். நான் வந்து உங்களுக்கு சூனியம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக அந்த பொருள் வேணும், இந்த பொருள் வேணும், உங்களுடைய சிறுநீர் வேணும், அதெல்லாம் செஞ்சா நான் சூனியம் வச்சு உங்களை முடக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர் வச்சாரு. நாம் அதை அவர் கேட்ட அனைத்து பொருளையும் கொடுத்தோம். குறிப்பிட்ட நாள் கெடு கேட்டிருந்தாரு. அந்த நாள் கெடுவும் முடிஞ்சிச்சு. எந்த சூனியமும் ஒன்றும் பலிக்கல, ஒன்றும் நடக்கவும் இல்லை. அது ஏமாற்றி என்று சொல்லி அன்றைக்கு என்னைக்கு தேதி கெடு முடிஞ்சிச்சோ அன்றைக்கு பிறகு சென்னையில பெரிய அளவுல பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி, பாத்தீங்களா நாங்க நல்லா தான் இருக்கிறோம், ஒரு பைசா எங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு ஒருத்தர் வரவும் இல்லை, எங்களுக்கு இந்த கேடு நடக்கல அப்படிங்கிற மக்களுக்கு அனுபவபூர்வமாகவே பாடம் நடத்தி இருக்கிறோம். அதை மீண்டும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அரசு செய்ய வேண்டிய வேலைன்னு ஒண்ணு இருக்குது, மக்களுடைய விழிப்புணர்ச்சின்னு ஒண்ணு இருக்குது. சில விஷயங்களை அரசு மட்டுமே தடுத்து விட முடியாது. ஏன்னா அரசாங்கத்துக்கு ஒரு எல்லை தான் இருக்கு. அரசாங்கம் சுதந்திர அரசாங்கம்னு சொல்லியாச்சுனாலே ஒரு லிமிட்டை தாண்டி உள்ள போக முடியாது. ஒரு வீடு, ஒரு தனிப்பட்டவருடைய தனி மனித வாழ்க்கைக்குள்ள தலையிடுவதற்கு பல விதமான கட்டுப்பாடுகள் நம்முடைய அரசாங்கத்துல இருக்கிறது. அதனால அரசு தன்னால் இயன்ற வரைக்கும் பொதுமக்கள் மத்தியில வெளிப்படையாக நடைபெறக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் தடுப்பதற்குரிய வேலைகளை செஞ்சாலும் மக்கள் விழிப்புணர்ச்சி தான் இதை முழுமையாக ஒழிப்பதற்குரிய வழி. அதனால இப்ப நாங்க என்ன செய்து கொண்டிருக்கிறோம்னா, இந்த மாநாட்டை முன்னிறுத்தி தமிழகத்தில் இருக்கிற எல்லா பகுதிகளிலையும் நாங்கள் இது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடத்துவது, எல்லா ஊர்களையும் பொதுக்கூட்டம் நடத்துவது, தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது, துண்டு பிரசுரங்கள் வழியாக மக்களுக்கு செய்தியை சொல்றது, சுவர் விளம்பரங்கள் வழியாக இதனுடைய தீமைகளையும் அறியாமைகளையும் மக்களுக்கு விளக்கி தருவது, என்னென்ன வழிகளில் எல்லாம் இது பொய் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்க முடியுமோ எல்லா வழிகளையும் நாங்கள் கையில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைய செயற்குழுவுல கூட அதை ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவாக சொல்லி ஒருத்தர் கூட இது மூட நம்பிக்கை தான், இது பொய் தான் என்ற செய்தி கொண்டு சேர்க்கப்படாத ஒரே ஒரு வீடு கூட தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்கிற அளவிற்கு வேலைகளை நாங்கள் முடுக்கி விட்டுருக்கிறோம். தேர்தல் குறித்து எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் கடந்த எங்களுடைய மாநில பொதுக்குழுவில் தெளிவாக முடிவை எடுத்துட்டோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈரோட்டில் எங்களுடைய பொதுக்குழு கூடிச்சு ஏப்ரல்ல, இந்த ஆண்டு ஏப்ரல்ல பொதுக்குழு கூடிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேர்தலில் எங்களுக்குன்னு ஒரு பார்வை இருந்தது. என்ன பார்வைன்னு கேட்டா, சமூகத்திற்கு நன்மை செய்கிறதாக ஏதேனும் ஒரு நன்மையை வாக்குறுதி தந்து அல்லது செய்து கொடுத்தால் அப்படிப்பட்ட ஒரு சமூக நன்மைக்கு நன்றி செலுத்துகிற விதமாக சம்பந்தப்பட்ட கட்சிக்கு, அந்த நன்மையை செய்து தரக்கூடிய கட்சிக்கு ஆதரவாக தேர்தலில் பிரச்சாரம் செய்து முஸ்லிம்களுடைய வாக்குகளை எல்லாம் அவர்களுக்கு பெற்றுத் தரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில வச்சு தொடர்ச்சியாக நாங்கள் பல வருடங்களாக தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறோம். சில நேரங்களில் திமுக ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சிருக்கிறோம், சில நேரங்கள் அதிமுக ஆதரவாக பிரச்சாரம் செஞ்சிருக்கிறோம். அது வந்து அந்த குறிப்பிட்ட அஜெண்டாவை கையில வச்சு அதை மையப்படுத்தி நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம். ஆனா கடந்த முறை பொதுக்குழுவில் என்ன முடிவெடுத்துட்டோம்னு கேட்டா, இனிமே தேர்தலில் பிரச்சாரம் கூட செய்யறதில்லை, தேர்தலில் யாரையும் ஆதரிச்சு களம் இறங்கி பிரச்சாரம் கூட செய்யறதில்லைன்னு முடிவை எடுத்துட்டோம். ஏன்னு கேட்டா, நாங்க வந்து களத்துல இறங்கி பிரச்சாரம் செய்யும் பொழுது எங்களுக்குன்னு சில தார்மீக நம்பிக்கைகள், நெறிமுறைகள், நாங்க வந்து ரொம்ப அதிகபட்சமாக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா எங்களுடைய சுயமரியாதை. சுயமரியாதையை பாதிக்கின்ற எந்த அம்சத்தையும் நாங்க எந்த கட்டத்திலையும் நாங்க செய்யவே மாட்டோம். அதுக்காக வேண்டி எதையும் இழப்போமே தவிர அதுக்காக சுயமரியாதை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையை நாங்க வச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்துல அரசியல்வாதிகளுக்காக வேண்டி நாங்க தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது கையில இருந்து பணத்தை போட்டு செய்ய முடியாது. அவங்க தான் மேடை அமைச்சு தரணும், அவங்க தான் அதுக்குரிய வேலைகளை செஞ்சு தரணும். நாங்க பிரச்சாரர்களாக மட்டும்தான் இருப்போம். ஆனா எங்களையும் சில நேரங்களை எப்படி பாக்குறாங்கன்னா, தேர்தல் நேரத்துல வந்து பேரம் பேசி ஒரு 10 லட்சம் ரூபாய் தேர்தல் வேலை வாங்கிக்கிட்டு 2 லட்சத்துக்கு வேலையை பார்த்துட்டு 8 லட்சத்தை ஆட்டையை போடுறவங்க மத்தவங்க எல்லாம் பல பேர் செய்யறாங்க. அது மாதிரிதான் இவங்களும் செய்வாங்களோங்கிற மாதிரியான ஒரு பார்வை எங்களை நோக்கி திரும்புவதை நாங்கள் உணர்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை வாங்கி கொண்டு அவநம்பிக்கையை வாங்கிக்கிட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நாம தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத காட்டணுன்றதுக்காக வேண்டிய தூய்மையை பறைசாற்றுகிற விதமாக நாம நடந்துக்குவோம் என்பதற்காகவே தேர்தல் களம் நமக்கு தேவையில்லை. அது எல்லா விதத்திலும் மனிதர்களை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய அம்சமாக இருக்கிற காரணத்தினால தேர்தல் பிரச்சாரம் தேவையில்லைன்னு முடிவெடுத்துட்டோம். அதனால நாங்க எங்களுக்கு வந்து தேர்தல் ஆதரவு, தேர்தல் எதிர்ப்பு, இவங்களை ஆதரிக்கிறோம் இவங்களை எதிர்க்கிறோங்கிற அந்த சப்ஜெக்டே இப்போதைக்கு எங்கள்கிட்ட இல்லை. அதுல இன்னொரு செய்தியும் இருக்குது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆதரவு இல்லை அப்படிங்கிற செய்தியை பொறுத்த வரைக்கும் பல பேர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாகவே சமூக பணிகள்ல இருந்தே ஒதுங்கிடுவாங்க, தேர்தலில் வச்சுத்தானே டிமாண்ட் பண்ணி அரசியல் கட்சிகள் இடத்துல காரியம் சாதிக்க முடியும், அது இல்லாட்டி எப்படி அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆதரவு தெரிவிக்காவிட்டாலும் சமூக போராட்டங்களில் எந்த மாற்றங்களும் இருக்காது. சமுதாயத்துக்கு ஒரு நன்மைன்னு சொன்னா போராட்ட ரீதியாக அதை நாங்கள் வென்று எடுத்துருவோம். மக்களை கொண்டு வந்து களத்துல இறக்கி அது இயற்கையாகவே அரசியல்வாதிக்கு அச்சத்தை கொடுக்கும். 10 லட்சம் பேர் குழுமி நின்று ஒரு கோரிக்கைக்காக வேண்டி போராடும் பொழுது நாங்க ஆதரவு தருவோம் தரமாட்டோம்னு சொல்லாட்டி கூட இந்த 10 லட்சம் பேருடைய ஓட்டு வேணுமே, அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு செஞ்சு கொடுத்தா தானே ஓட்டு போடுவாங்க என்ற எண்ணத்தை இயற்கையில் எங்களுடைய போராட்டமே அரசியல்வாதிகளுக்கு உணர்த்திவிடும். கண்டிப்பாக கோரிக்கைகள் வாக்குறுதியை வழங்கிவிட்டு நிறைவேற்றாத அரசியல்வாதிகளை ஆளுங்கட்சியை கண்டிச்சு அதுக்குரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். இப்பொழுது அந்த முடிவை நாங்கள் எடுக்கல. ஏன்னா இப்ப எங்களுக்கு வேறு அஜெண்டா மாநாட்டை கையில் வச்சிருக்கிறதுனால மாநாட்டுக்கு பிறகு அந்த போராட்டங்கள் குறித்து நாங்கள் முடிவெடுத்து கண்டிப்பா நடத்துவோம். அதை நாங்கள் விட போறதில்லை.